தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு eight nine two double five three seven eight six two.
வேறு வேறு இடத்துல போய் பண்ணுறப்ப நிறைய நாள் வீட்டுக்கே வர்றதில்லை. கவி சரவணன் சில்லாமுல்லாவாக இருந்திருக்காரு. பல பெண்களோட பழக்க வழக்கம் அப்படிலாம் ஜாலியாக இருந்திருக்காரு. அதுக்கு மனைவிக்கும் அவருக்கும் பயங்கர சண்டை நடந்துக்கிட்டே இருந்திருக்கு.
இந்த பிரச்சனை ஆல்ரெடி அவங்களுக்குள்ள இருக்கு.
ஆ நீ அவனே வச்சிருக்க வச்சிருக்கேன்னு இது சண்டை. டிரைவர் சுரேஷ் அவர் அந்த வீட்டில் வேலை பார்த்தவர். அவர் என்ன செய்கிறாரு, நேராக டிரைவர் சரவணகுமார் சம்பவத்தை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்தியால் குத்திட்டு நேராக கூலாக நடந்து எங்கே வர்றாருன்னா வடவள்ளிக்கு வர்றாரு. யாருன்னா கவி கவி சரவணகுமார் வீட்டுக்கு. இதேமாதிரி உங்கள் பொண்டாட்டி உங்கள் பொண்டாட்டியை கத்தியால் குத்தி கொன்னுட்டா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. கொலை நடந்தது வந்து நல்ல பரிச்சயமானவங்க தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா சிசிடிவி வீடு உள்ளே இருந்திருக்கு, அது எல்லா சிசிடிவி அமர்த்திருக்கு, அதாவது டிவிஆர் பாக்ஸு. அப்போ இது யார் பண்ணியிருப்பா என்ன பண்ணியிருப்பான்னு சொல்லணும். அடுத்தது மகேஸ்வரி, இறந்து போன மகேஸ்வரியுடைய குடும்பத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா கவி சரவணகுமார் தான் பண்ணிட்டான், பண்ணிட்டு இவன் டிரைவரை பழியத்து வந்துட்டான். கவி சரவணகுமாரே சுரேஷ் குத்த சொல்லியிருக்கலாம், நான் உனக்கு பணம் தர்றேன், இவ்வளோ பணம் தர்றேன், குத்திர அவளை காலி பண்ணி சொல்லியிருக்கலாம்.
நான் பாத்துக்கிறேன் உன் குடும்பத்தைன்னு கூட.
ஆமாம், இல்லை கவி சரவணகுமாரே தானே குத்திட்டு கூட ச சுரேஷை பொறுப்பேற்றுக்க சொல்லலாம். இல்லை கொலை பண்ணவன் நேரம் ஸ்டேஷனுக்கு தான் போகணும், இல்லை ஓடி போகணும். யாராவது புருஷன்கிட்டே போய் நிற்பான அவங்க பொண்டாட்டி நான் குத்திட்டேன்.
மகேஸ்வரி இந்த டைம் வீட்டுல தனியா தான் இருப்பாங்க தெரிஞ்சுதான் அவர் போய் கொலை பண்ணியிருப்பாரா சார்?
ஆமாங்க, எல்லாமே தெரியும் இல்லைங்க. ஏங்க வெளியால் கொலை பண்ண வந்தாதாங்க பயம், உடையவங்க கொலை பண்ணால் என்ன பயம்? ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. பாப்பா உட்காருப்பா சாப்பிட்டியா பண்ணிட்டு அப்புறம் ஏற்றுனா என்ன செய்வீங்க? கத்தி எடுத்து ஸ்டேட்மெண்ட்டா திட்டுறதுக்கே கொலை பண்ணுவாங்களா? என்ன திட்டினாங்க, எதுக்காண்டி திட்டினாங்க, விசாரிக்கணும்ல, என்ன திட்டினாங்க, எதுக்காண்டி திட்டினாங்க?
இல்ல இந்த மாதிரி கேஸ் எல்லாம் சீக்கிரமா இந்த பாடியை வந்து எரிச்சிடுறாங்க.
சார் கான்ட்ரவர்ஷியல் டெத் எரிக்கக்கூடாது, புதைக்கணும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார் கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா இந்த அதிமுக பிரமுகர் கவி சரவணகுமார் அவரோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே கத்தியால குத்தி இறந்து போயிருக்காங்க சார். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா டிரைவர் போய் சரண்டர் ஆயிருக்காரு. இந்த கேஸை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க சார்.
கவி சரவணகுமார் கோயம்புத்தூரில் மிக முக்கியமான aiadmk கவுன்சிலராக இருந்தவர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர், செல்வாக்கு மிக்கவர், மிகுந்த பணக்காரர், செங்கல் சூளை நடத்தி வந்தார். அந்த பகுதியில் நிறைய செங்கல் சூளை இருந்து இடையில வந்து கவர்மெண்ட் பர்மிஷன் இல்லைன்னு சொல்லி ஒரு இவரோட செங்கல் சூளை ஒரு நூற்றி ஐம்பது செங்கல் சூளைக்கு மேலே மூடப்பட்டுச்சு. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, வேறு வேறு மாவட்டங்களில் லைசன்ஸ் எங்கெல்லாம் கொடுக்குறாங்களோ, ஏன்னா கோயம்புத்தூர் ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு, ஃபாரஸ்ட் குளுமையான இடம், அதில் வந்து இந்த புகைச்சல் போடுறதுக்கான அனுமதி இல்லை.
ஆமா.
வேறு வேறு இடத்துல போய் பண்ணுறப்ப நிறைய நாள் வீட்டுக்கே வர்றதில்லை.
ம்.
கவி சரவணன் சில்லாமுல்லாவாக இருந்திருக்கிறார். பல பெண்களோட பழக்க வழக்கம் அப்படிலாம் ஜாலியாக இருந்திருக்காரு.
ம்.
அதுக்கு மனைவிக்கும் அவருக்கும் பயங்கர சண்டை நடந்துக்கிட்டே இருந்திருக்கு.
இந்த பிரச்சனை ஆல்ரெடி அவங்களுக்குள்ள இருக்கு.
ஆ நீ அவனே வச்சிருக்க வச்சிருக்கேன்னு இது சண்டை. அது அவரும் மகேஸ்வரி மேலே, மனைவி பேர் மகேஸ்வரி, அவங்க மேலே பிளேமிங் சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க. இது இப்படியே போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக பார்த்தா கொலை நடந்த இடம் பார்த்தீங்கன்னா தாலியூர் பங்களா வீடை பார்த்தீங்கன்னா அரண்மனை மாதிரி இருக்குது.
ஓ.
அது வந்து தடாகம் போலீஸ் லிமிட்டு.
ம்.
Driver சுரேஷ் அவர் அந்த வீட்டில் வேலை பார்த்தவர். அவர் என்ன செய்கிறாரு, நேராக இங்கே சரவணகுமார் இங்கே வராமல் பக்கத்தில் உள்ள வடவள்ளி அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரு பங்களாவில் அவர் தங்கியிருக்காரு. இந்த டிரைவர் சரவணகுமார் சம்பவத்தை அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்தியால் குத்திட்டு நேராக கூலாக நடந்து எங்கே வர்றாருன்னா வடவள்ளிக்கு வர்றாரு.
ம்.
யாருன்னா கவி கவி சரவணகுமார் வீட்டுக்கு. இதுமாரி உங்கள் மா நான் பொண்டாட்டி உங்கள் பொண்டாட்டியை கத்தியால் குத்தி கொன்னுட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். அதுக்கடுத்து அவர் அவரே காரில் அடிச்சுக்கிட்டு, யார் கவி சரவணகுமாரே காரில் அடிச்சுக்கிட்டு நேராக எங்கன்னா வடவள்ளி காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. ஆனால் கொலை நடந்தது தடாகம் போலீஸ் மட்டும். வடவள்ளி காவல் நிலையத்தில் போய் சரண்டர் பண்ணுறாங்க.
ம்.
சரண்டர் பண்ணால் அவங்க இங்கே பாடி இங்கே சோஸ் இங்கே பாடி எடுத்து விட்டு அப்புறம் வழக்கு இங்கே மாற்றி கொண்டு வந்திருப்பாங்க. இது ஒரு பாசிட்டிவ். இதில் என்ன பியூட்டினா, கொலை நடந்தது வந்து நல்ல பரிச்சயமானவங்க தான் கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிசிடிவி வீடு உள்ளே இருந்திருக்கு, அது எல்லா சிசிடிவியும் அமர்த்திருக்கு, அதாவது டிவிஆர் பாக்ஸு. அப்போ இது யார் பண்ணியிருப்பா, என்ன பண்ணியிருப்பான்னு சொல்லணும். அடுத்தது மகேஸ்வரி, இறந்து போன மகேஸ்வரியுடைய குடும்பத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, கவி சரவணகுமார் தான் பண்ணிட்டான், பண்ணிவிட்டு இவன் டிரைவரை பழி எடுத்து வச்சுட்டான். அது என்ன காரணம்னா, கவி சரவணகுமார் டிரைவர் சுரேஷோட சட்டையில் ஒரு சொட்டு ரத்தம் கிடையாது, நீட்டாக இருக்கான், பட்டை கிட்டெல்லாம் போட்டு, அவன் கொலை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை, பணத்தை வாங்கிட்டு அவன் தான் ஒத்துக்கிட்டான் கேஸை, கவி சரவணகுமார் தான் விசாரிக்கணும்னு சொல்லி அவங்க தரப்பில் பிரச்சனை போயிட்டுருக்கு. ஆனால் சுரேஷ் மேலே தான் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, கொலை வழக்கு. பட் என்ன எதனால் கொலை பண்ணாங்கிற விஷயம் இன்ன வரைக்கும் வெளியில் வரல, வரவும் வராது.
இல்ல, இப்போ நியூஸ்லலாம் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இந்த டிரைவர் சுரேஷ் வந்து அந்த காரணத்தை வந்து போலீஸார்கிட்ட சொல்லிட்டதாகவும், அதை கொஞ்ச நேரம் மௌனம் காத்திருக்காங்க போலீஸ்காரங்க வந்து இந்த நியூஸை வந்து வெளியே சொல்லலை. என்ன ரீசன் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லியிருக்காங்க, அவங்க திட்டினாங்க, அதனால தான் நான் கொலை பண்ணிட்டேன். இது ஒரு ரீசனா சார்? இது
இது ரீசன், அது முன்ன மொக்க ரீசனு.
ஆ.
நான் நான் அதாவது நான் ஒரு கிரிமினல் லாயராக ஒரு நாலஞ்சு பர்ஸ்பெக்டிவ் சொல்கிறேன். ஒன்று, அந்த இறந்த மகேஸ்வரிக்கும் டிரைவருக்கும் ஒரு கள்ளக்காதல் இருந்திருக்கலாம், அதில் ஒரு ட்ரிகர் ஆகி கொலை நடக்கலாம். இதெல்லாம் சும்மா அனுமானம், இதெல்லாம் உண்மை கிடையாது. ஓகே, அப்போ நேயர்களுக்கும் சொல்லிடுறேன், உங்களுக்கும் சொல்லிடுறேன். ரெண்டாவது, அந்த லேடிக்கிட்ட ஏதாவது நகையை வாங்கி அடவு வச்சுட்டு இருந்திருக்கலாம், சரியான நேரத்தில் திருப்பி எடுத்து கொடுக்காதுட்டு ஒரு கா ஒரு வாக்குவாதம் வந்திருக்கலாம். நீ நாளைக்கு நகை கொடுக்கலன்னா அவன் நடக்கிறது வேறு, போலீஸ்ட்டு சொல்லிடுவேன்னு சொல்லியிருக்கலாம், அப்போ இருந்து கத்தியால் குத்திருக்கலாம்.
ம்.
இது ரெண்டாவது பாயிண்ட்டு. என்ன வாய்ப்பு இருக்குது தானே இதுக்கு?
ம்.
மூணாவது பாயிண்ட்டு, வீட்டில் உள்ள நகையை கேட்டிருக்கலாம். யார் சுரேஷ், எனக்கு ஒரு அர்ஜென்ட்டு அடவு வைக்க கொடுங்கன்னு, கொடுக்கலன்னு குத்திட்டு நகையை எடுத்துகிட்டு போயிருக்கணும், நகையை எடுத்துகிட்டு போகல.
ம்.
அந்த விஷயமும் இதில் இல்லை. மூணு விஷயமும் அவுட்டா. அடுத்து கவி சரவணகுமார்கிட்ட வாங்க. கவி சரவணகுமாரே சுரேஷ் குத்த சொல்லியிருக்கலாம், நான் உனக்கு பணம் தர்றேன், இவ்வளோ பணம் தர்றேன், குத்திரு அவளை காலி பண்ணி சொல்லியிருக்கலாம்.
நான் பாத்துக்கிறேன் உன் குடும்பத்தின்னு கூட.
ஆமாம், இல்லை கவி சரவணகுமாரே தானே குத்திட்டு கூட ச சுரேஷை பொ பொறுப்பேற்றுக்க சொல்லலாம். ஏன்னா கொலை பண்ணவன் நேரம் ஸ்டேஷனுக்கு தான் போகணும், இல்லை ஓடி போகணும்.
ம்.
யாராவது புருஷன்கிட்டே போய் நிற்பான அவங்க பொண்டாட்டி நான் குத்திட்டேன்னு? எந்த ஒரு லாஜிக் இது?
இல்ல, அவரும் எந்த இதுவுமே பண்ணாம நேர
எந்த ச ஏங்க நம்மளாக தான் பட்டார் பட்டார் நான் அறையாத விடணும்ல, எதுவுமே இல்லை, வாப்பா வண்டியில் வச்சு ஸ்டேஷனை கொண்டு விட்டுருக்காங்க.
ஆ அவர் அவ்வளவு நிதானமா போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருக்காரு.
ஆமாம், அப்போ இது அவங்க சொல்கிறது, அவங்க ஃபேமிலியில் சொல்கிற இது ஒரு சாதாரண பாமரனுக்கு எழுதுகிற சந்தேகம். இது கூட எக்ஸ்போர்ட் எக்ஸ்ப்ளோசிவ் நாலேஜெல்லாம் வேண்டியதில்லை, சாதாரணமாக எழுதுகிற சந்தேகம் இதுதானே.
ம். ம். ம்.
ஆனால் அதை வந்து இவங்க எவ்வளோ அழகாக பைபாஸ் பண்ணி போகுது, நியூஸே வெளியில் வரல. அதுக்கு பிறகு அப்போ ஏதோ அதில் ஒரு மர்மம் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். ஏன்னா நீங்க சொல் சொல்ற காரணத்துக்காக அவர் கொலை பண்ணியிருந்தாருன்னா சிசிடிவி ஆஃப் பண்ண வேண்டிய அவசியம் இருந்திருக்காதுல்ல. ஒரு பதட்டத்துல பண்றவங்க அதெல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க பிளான் பண்ணி.
இருந்திருக்காதுல்ல. உங்களுக்கு எனக்கு இப்போ இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டீங்க சிசிடிவியில் ரெண்டு பேரில் வாக்குவாதம் ஏற்பட்டு நீங்கள் என்ன கத்தியால் குத்திறீங்கன்னா சிசிடிவி அதுக்கு இதுக்கு பிறகு ஆஃப் பண்ணி பிரயோஜனம் கிடையாது.
ஆமா.
டிவிஆர் இது வரைக்கும் ரெக்கார்டாக இருக்கும்.
ம்.
ரெண்டாவது ஆஃப் பண்ணவும் உங்களால் முடியாது. இங்கே இது இந்த சிசிடிவி ஆஃப் பண்ணவும் முடியாது.
ம்.
ஏன்னா டைரெக்டாக சப்ளை கொடுத்துருக்கோம், நீங்கள் கையே வைக்க முடியாது அதில். ஆனால் சிசிடிவி ஆஃப் பண்ணிட்டு செஞ்சால் அப்போ யார் செஞ்சது இதை?
ம்.
என்டையர் சிசிடிவி டிவிஆர் ஆஃப் பண்ணிட்டு செஞ்சிருந்தா யார் செஞ்சிருக்க முடியும்? அப்போ சிசிடிவி ஆஃப் பண்ணது பிறகு வேற ஒரு ஆள் வந்திருக்கணும்ல.
ஆமா.
சுரேஷ் தான் லாஸ்ட்டாக சிசிடிவி ஆஃப் பண்ணுறாருன்னா அதுக்கு இப்போ ரெக்கார்ட் ஆகிருக்கும்.
அது அதுல ரெக்கார்ட் ஆயிருக்குமே.
அதுக்கப்புறம் யார் வந்து அந்த வீட்டுக்குள்ளன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
இல்லை சுரேஷ் தான் செஞ்சாரா, இல்லை வேறு எதுவும் கூலிப்படை ஏவி செஞ்சாங்களா தெரியணும்ல.
ம்.
எவ்வளோ சந்தேகங்கள் அடுக்கி கிடக்கு தெரியுமா அதில்.
ஆமா. இல்ல சார், மகேஸ்வரி தரப்புல இருந்து அவங்க வீட்டார்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கவி சரவணகுமார் தான் பண்ணியிருப்பாரு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆல்ரெடி நிறைய பிரச்சனை இருக்கு, ஏன்னா அவருக்கு நிறைய பொம்பளை சவகாசம் இருக்கு, இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்களே அவங்க.
கவி சரவணகுமார் பண்ணியிருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம இல்லைன்னா சொல்ல. ரெண்டாவது க்ரைமில் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது, பண்ணி இருக்கலாம் அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். கண்ணெதிராக பார்த்த மாதிரி போட்டு அள்ளி எல்லாம் விட முடியாது. எது வேணால் நடந்திருக்கலாம் அதில்.
ம்.
ஏன்னா திருப்பூர் தொடர் கொலையில் வந்து பவாரியா பவாரியான்னாங்க. டே ஒன்றுலேருந்து நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக பவாரியா இல்லை, உள்ளூர்காரன் தான் பண்ணதுன்னு. ஏன்னா அவ்வளோ க கண்டிப்பாக வள்ளியூர்லேருந்து வந்து பண்ண தெரியாது அவனுக்கு.
ம்.
கடைசியாக உள்ளூர்காரன் தான் தூக்குனாங்க. தூக்குனாங்கல்ல, தேங்காய் உரிக்கிறவன் தான் பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயத்துலேயும் நான் என்ன சொல்கிறேன், இந்த பாஸ்பெக்டிவ் தான் இருக்குது இதில்.
ம்.
இதில் எது வேணுமோ நடந்திருக்கலாம்.
இல்ல இவருமே அவங்க மேல ஒரு குற்றம் சாட்டுறாரு இல்லையா சார்? மகேஸ்வரி மேல சந்தேகப்பட்டு தான் அவரு வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ஃபுல்லா சிசிடிவி கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. அவர் வீடு ஃபுல்லா சிசிடிவி கேமரா இருக்கிறதா சொல்றாங்களே சார்.
அதாவது சிசிடிவி கேமரா வீட்டை வேவு பார்க்குறதுக்கு வச்சுருந்துருக்கலாம், அவர் வச்சுருந்துருக்கலாம். அதான் நானும் இந்த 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 சந்தேகத்தை உங்களுடைய மகேஸ்வரிக்கும் டிரைவருக்கும் உறவு இருந்ததா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம்.
இப்போ வடவள்ளியில் இவர் இருக்காருன்னா இவர் டிரைவர் வச்சு அவங்களுக்கு டிரைவருக்கு என்ன அவசியம் இருக்குது?
ம்.
அப்போ அதை விசாரிக்கணும்ல. விசாரிச்சா தான் தெரியும்.
ம்.
எதையுமே நம்ம போட்டு மேலோட்டாக போனோம். போலீஸ் டைட்டாக விசாரித்த மாதிரியே தெரியல அந்த கேஸை.
ம். ஏன்னா மூணு நாள் ஆகுது சார்.
அவ்வளோதான், ஒரு நாள்ல விசாரிக்க வேண்டிய கேஸுங்க.
ம்.
அரை மணி நேரம் கஸ்டடி எடுத்தால் சொல்ல போகிறான் இதனால் கொலை பண்ணோம், இது யார் பண்ணான்னு.
ம்.
ஏதோ அப்படி நேக்காவில் கொண்டு போய் போத்துனாப்புல கொண்டு போயிட்டு இருக்காங்க அந்த கேஸை.
ம்.
போலீஸோட விசாரணை டைட்டாகவே இல்லை அதில்.
இதுக்கு முன்னாடி கூட ஒரு நியூஸ்ல நம்ம பார்த்திருக்கோம் சார். நம்ம சென்னையில பாத்தீங்கன்னா அட்வொகேட்டோட டிரைவர் வந்து அவரை கொலை பண்ணியிருப்பாரு. இல்ல டிரைவர் வந்து கொலை பண்றாங்கன்னா அப்ப டிரைவருக்கு வந்து என்ன தைரியம்? அது அவங்களுக்கு ப்ரூஃப்லாம் இருக்கும்ல சார். இப்போ வீட்டுல ஒரு ப்ரூஃப் வாங்கியிருப்பாங்க, நம்ம குடும்பத்தை யாரு பார்த்துப்பான்ற ஒரு தைரியத்துல அவங்க எப்படி இதெல்லாம்
அரை அடி கேப்பில் உட்காந்துருக்கவங்க டிரைவர். நான் இங்கே உட்காந்துருக்கேன்னா அரை அடியில் டிரைவர், இந்த சைடு ரைட் சைடு வச்சுக்க டிரைவர். நிறைய விஷயங்கள் நம்ம ஃபோனில் பேசுவோம்.
ம்.
ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே இந்த டிரைவர்கிட்ட நீங்கள் அளவாடுற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிடுது. இப்போ நான் டிரைவர் வச்சுக்கிறதுக்கு காரணம்லாம் அதுதான்.
ம். ம்.
நம்ம பாட்டு பேச ஆரம்பிச்சிருவோம், பர்சனலாக பேச ஆரம்பிச்சிருவோம்.
எல்லாமே அவங்களுக்கு தெரியும்.
ஏன்னா பக்கத்துலேயே தானே இருக்காங்க. நீ எவ்வளோ நேரம் உம்முன்னு உட்காந்துருப்ப?
ம்.
சொல்ல ஆரம்பிச்சிருவோம். நமக்கு ஒரு கான்ட்ராக்ட்ஸ் தெரியும், பொருளாதார ஸ்டேட்டஸ் தெரியும், ஃபேமிலியில் என்ன சண்டைன்னு தெரியும், புருஷன் மாட்டி எப்போ சண்டை போட்டாங்க, எப்போ சந்தோஷமாக இருந்தாங்க, எல்லாமே நம்ம உளர ஆரம்பிச்சிருவோம் ஒரு கட்டத்துக்கு மேலே. அது ஒரு இரு மாதங்களில் அந்த டிரைவரும் அதுக்கேற்ற மாதிரி குனிஞ்சி ஒளிஞ்சு வாங்கிடுவாங்க நியூஸை. வாங்கிட்டா இதே கோயம்புத்தூரில் ஒரு டிரைவர் ரெண்டு குழந்தைய தூக்கிட்டு போகிறான். தூக்கிட்டு போய் வச்சு பணம் கேட்குறான். அவங்க அப்பா சொல்கிறாரு, பணம் மேட்டரில் எடுக்க நான் கொண்டு வர்றேன், பிள்ளைங்களை எதுவும் பண்ணாதுன்னு. அக்கா குழந்தைய அப்படியே ரேப் பண்ணி தண்ணிக்குள்ள வச்சு அம்பிட்டு பார்த்துக்கிட்டு இருந்த சின்ன பிள்ளை, அவன் ஓட கூட தெரியாத பிள்ளை, எல்கேஜி யூகேஜி, அவனையும் தண்ணியில் வச்சு அம்முனான். என்கவுண்டர் பண்ணாங்க. பண்ணாங்களா இல்லையா? ஸ்டாலின் முதலமைச்சர் துணை முதல்வராக இருந்தார் இன்றைய முதல்வர். ஒரு ஓரல் லாரி ஒரு ஓரல் சர்க்குலர் ஒன்று போணுச்சு, பிள்ளைகளை கடத்தி கொண்டு வச்சு அவனாவது பணம் கட்ட சுட்டு தள்ளுங்கடா அப்படின்னு. இன்றைக்கி வரைக்கும் தமிழ்நாட்டில் புள்ள கடத்தி கொண்டு வச்சு காசு கேட்கறது இல்லை, அந்த பேட்டர்னே கிடையாது.
இல்ல, அந்த பேட்டர்னே விட்டுட்டாங்க.
கரெக்ட், வராது வராது, வர்றதே இல்லை, சுட்டுருவாங்க.
ம். இப்ப அந்த நியூஸே அந்த மாதிரி நியூஸ் வர்றதே இல்லை.
அது ஒரு ஓரல் சர்க்குலர் இருக்குது. அடுத்தது மயிலாப்பூரில் தாத்தா பாட்டி, அமெரிக்கா தாத்தா பாட்டி, அமெரிக்காவிலேருந்து வர்றாங்க, வந்து இவர் வீடு வாங்கி வச்சுருக்காங்க.
ம்.
பதினேழு வருடம் வேலை பார்த்துருக்காங்க அந்த வீட்டில்.
ம்.
சரி, சஸ்பென்ஸாக அந்த வீட்டு சாவி கொடுப்போன்ட்டு வெயிட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை திறந்து போட்டானோ, போட்டு அவங்க கூட்டு பண்ண வீட்டில் போய் வச்சுட்டு நேபாள பக்கம் தப்பிச்சு போகிறான்.
ம். ம்.
தூக்கிட்டு வந்தாங்களா இல்லையா? பல இடங்களில் ஒரு ச சம்பவம் ஆயிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு அவங்க வீட்டு டிரைவர் தான் கேஷ் பண்ணுவாங்க.
ம்.
யார் யாருக்கு தொடர்பு இருந்துச்சு, இதுக்கு மட்டும் இல்லை, எங்கெங்கே போவார் ஓனரு, வெப்பாட்டி வச்சுருக்காரா, குடிப்பாரா, பிஸ்னஸில் எவனும் பணம் தர வேண்டியது இருக்கா, அப்படி எல்லா சர்க்கிளையும் விசாரிப்பாங்க.
ம்.
ஏன்னா சார் டிரைவருங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் விட்னஸ்.
இப்ப ம்.
ரெண்டாவது வீட்டில் வேலை செய்கிறவங்க, வீட்டு ஹவுஸ்மேட் இருக்காங்களா, அவங்கள ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் வச்சுக்கணும். எல்லாருக்கும் ஒரு டிஸ்டன்ஸ், எல்லாத்தையும் போட்டு உளறது. ஹவுஸ்மேட் என்ன செய்வாங்கன்னா பாத்திரத்தை விளக்கிக்கிட்டு கதையை பூரா அந்த பொம்பளை சொல்லி கொடுத்துரும்.
ம்.
அது வீக்காக போயிடும். இந்த வீட்டில் எவ்வளோ நகை இருக்குது, என்ன இருக்குது, டேலி எல்லாம். ஏன் பெரிய ரஜினிகாந்த் வீட்டிலே அவங்க வீட்டு ஹவுஸ்மேட் திருடு இல்லையா நகை, ஐஸ்வர்யா ஐஸ்வர்யா வீட்டில் அது நடக்கும்.
ம்.
அதுவும் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
மகேஸ்வரி இந்த டைம் வீட்ல தனியா தான் இருப்பாங்க தெரிஞ்சுதான் அவர் போய் கொலை பண்ணியிருப்பாரா சார்?
ஆமாங்க, எல்லாமே தெரியுங்களேங்க.
ஆ.
ஏங்க வெளியால் கொலை பண்ண வந்தால் தாங்க பயம், உடையவங்க கொலை பண்ணால் என்ன பயம்? ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. வாப்பா உட்காருப்பா சாப்பிட்டியாப்பான்னு டப்புன்னு எடுத்து ஏற்றுனா என்ன செய்வீங்க? கத்தி எடுத்து வெளியால் வந்தால் அவங்களுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவோம். அதுக்குள்ளே டக்கு நம்மளும் ஜாக்கிரதையாகிடுவோங்க. அலர்ட் ஏதோ ஒன்று பண்ணுவோம், டிஃபன் பண்ணுவோம். பட் நீங்கள் கேஷுவலாக இருப்பீங்க. வாப்பா படுத்து கூட இருந்திருப்பீங்க, வாப்பா சாவி எடுத்துக்கோப்பா போகலாம் வெளியூர் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பளிச்சுன்னு கற்று குத்துனா என்ன செய்வீங்க? இப்போ டிரைவர் சுரேஷ் வந்து அந்த வீட்டில் திருடிடலாம் ஏதாச்சும் பண்ணிடலாம்னு கூட சிசிடிவி ஆஃப் பண்ணிட்டு உள்ளே போயிருக்கலாம்.
ஆ.
இன்ஃபேக்ட் மகேஸ்வரி பார்த்துட்டு கூட சத்தம் போட்டு இதில் பிரச்சனை பண்ண கூட குத்திருக்கலாம். பட் நீங்கள் சுரேஷ் ஸ்டேட்மெண்ட்டே வாங்காமல் பேசிக்கிட்டே இருந்தால் எப்படி?
கண்டிப்பா இது ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும். ம்.
போலீஸ் ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கணும்ல.
ஒரே வார்த்தை திட்டினாங்க, நான் கொலை பண்ணிட்டேன்.
இது ரொம்ப நல்லா இருக்கா ஸ்டேட்மெண்ட். இது ஸ்டேட்மெண்ட்டா அது பேர்?
ம்.
இது ஸ்டேட்மெண்ட்டா? திட்டுறதுக்கே கொலை பண்ணுவாங்களா? என்ன திட்டினாங்க, எதுக்காண்டி திட்டினாங்க, விசாரிக்கணும்ல. என்ன திட்டினாங்க, எதுக்காண்டி திட்டினாங்க? அப்போ எதுவுமே இல்லை இல்லை.
இல்ல அவர் நேரா எதுக்கு அவரை போய் கவி சரவணகுமாரை போய் பார்க்கணும்?
அதுதான் நான் கேட்குறேன். அவரை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்னா போயிருக்கணும்.
அப்போ அதுவே முரண்படுது, ஏகப்பட்ட கான்ட்ரடிக்ஷன் அதில்.
இப்போ இதுக்கப்புறம் இந்த கேஸை எப்படி சார் போலீஸ் விசாரிப்பாங்க? யாரு குற்றவாளியா இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க, விசாரிக்கலாம் மாட்டாங்க, முடிஞ்சுது.
ரெண்டு பேருமே குற்றவாளி தானா?
இல்லை இல்லை, டிரைவர் சுரேஷை மட்டும் தானே கேஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் மகேஸ்வரி குடும்பத்தார் அவரையும் சேர்க்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க.
ஆமா.
அது இன்னும் அவங்க சட்ட போராட்டம் செய்யணும், பாடியை கொளுத்தி இருக்கக்கூடாது, நேராக எஸ்பியை பார்க்கணும், இல்லை ஹைகோர்ட் ஒரு டைரக்ஷன் பண்ணணும். இது எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா நம்ம ப்ராசஸ்.
இல்ல இந்த மாதிரி கேஸ் எல்லாம் சீக்கிரமா இந்த பாடியை வந்து எரிச்சிடுறாங்க.
அதை நான் திருப்பி சொல்ற நேயர்களுக்கு, கான்ட்ர கான்ட்ரவர்சியல் டெத்தை வந்து எரிக்காதீங்க, புதைங்க.
ம்.
எப்போ வேணுமோ எடுத்து பிரேத பரிசோதனை பண்ணிக்கலாம். கான்ட்ரவர்சியல் டெத்து பாடி தான் அடையாளம். எரிச்சு பவுடர் ஆகிட்டா எதை வச்சு கேஸ் நடத்துறது?
ம்.
அஜித்குமார், திருப்புவனம் அஜித்குமார் கேஸில் எரிச்சாங்க. எப்படி எரிச்சாங்க? It's a controversial death, எரிக்கக்கூடாது, புதைக்கணும். அது நம்ம ச சடங்கு சம்பிரதாயம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கான்ட்ரவர்ஷியல் டெத் ஆகி போச்சுல, அதுக்கப்புறம் எரிக்கக்கூடாது, புதைங்க, அப்போலேருந்து எடுப்போம்.
ம்.
அது அது ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாருக்கும் அதை தெரியப்படுத்துங்க.
Okay sir. இப்போ சுரேஷ் வந்து கொலை பண்ணியிருக்காரு. இப்போ கவி சரவணகுமார் சொல்லி தான் அவர் கொலை பண்ணியிருந்தாருன்னா இவங்க ரெண்டு பேருக்கு என்ன தண்டனை கொடுப்பாங்க சார்?
அவர் சொல்லி சொல்லணும் தான் ரெண்டு பேரும் கொலை கேஸில் சேர்க்க வேண்டியது தானே, ரெண்டு பேரும் அதே தானே சேர்த்துற வேண்டியது தானே.
ரெண்டு பேருக்கும் அதே தண்டனை.
பட் என்னென்ன இல்லாமல் அப்படியே இருக்குன்னு சொல்ல வர இந்த விஷயம்.
ம்.
நான் நீங்கள் கேட்டப்போ என்ன சொன்னேன், இது அப்டேட் இருக்கா அதில்? நானும் விசாரித்தேன், அப்டேட்டே இல்லை. அதில் லோக்கலில் விசாரித்தப்போ இல்லைங்க, அவ்வளோதாங்க தகவல் இருக்குங்கிறாங்க.
ம். அப்ப இந்த கேஸ் அப்படியே மூடி மறைச்சிருவாங்களா சார்?
அவ்வளோதான், இவர் ஒரு ஆளாக அக்யூஸாக காமிச்சிட்டு அப்படியே ஓட்ட வேண்டியதுதான்.
ம்.
பிறகு வந்துருந்து இவர் சொல்லியிருந்து செஞ்சு சரியாக இவரை டீல் பண்ணலாம், அப்புறம் இவரையும் குத்த வேண்டியதாங்கிற மாதிரி இவன் இறங்கிடுவாங்க.
ம்.
அது என்ன நடந்ததுன்னே சிசிடிவி ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு விசாரிக்கணும்.
இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்டுல ஒரு டிரைவராவோ யாரையோ ஒருத்தவங்களை வேலைக்கு வைக்கணும்னா அவங்க கிட்ட என்னென்ன மாதிரி அடிப்படையான அவங்க வீட்டு அட்ரஸோ ஒரு ப்ரூஃப் எல்லாமே வாங்கி வச்சுமே இவங்க இவ்வளவு தைரியமா பண்றாங்களே சார்.
ஏங்க இதெல்லாம் லோக்கலில் உள்ள ஆளே செஞ்சது தானுங்க.
ம்.
நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு ஒரு தள்ளி வைக்கிறதுங்கிற மாதிரி வேண்டாம். யாருக்கிட்ட எந்த விஷயத்த சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லுங்க.
ம்.
ஃபேமிலியாக டூர் போகிறீங்கன்னா ஜாலியாக இருக்கிறத மட்டும் பேசிகிட்டு இருக்கணும். குடும்ப கதை பேசுகிறது, நகை வாங்க பணம் சேர்த்து வச்சிருக்கீங்க, இதெல்லாம் தேவையில்லாத டாக், ரைட்டா?
ம்.
அடுத்து ரெகுலராக ஒரே டிரைவரை வச்சுருக்கிறதுலையும் பிரச்சனை இருக்குது, ஆக்டிங் டிரைவர் கூப்பிட்றதுலையும் பிரச்சனை இருக்குது.
ம்.
ரெகுலராக ஒரே டிரைவர் வச்சுருந்தா எல்லாத்தையும் தெரிஞ்சுப்பாங்க. ஆக்டிங் டிரைவர் யாருன்னே தெரியாதவங்களுக்கு அந்த ரகசியம் போயிடும்.
ம்.
அவன் என்ன கேரக்டர், என்ன மைண்ட் செட்டில் இருக்கான்னு தெரியாது.
ஆமா.
டிரைவர்னு மட்டும் இல்லை, வீட்டு வேலைக்காரவங்க, நம்மள்ட்ட ஸ்டாஃப் எல்லாருக்கிட்டையுமே எதை சொல்லணுமோ அதை தான் சொல்லணும்.
அப்போ வேலைக்காரங்க வச்சுக்கிட்டாலே ஆபத்து தானா இந்த மாதிரி ஆட்கள்?
அப்படி இல்லைங்க, எல்லாரும் கெட்டவங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? யாருக்கிட்ட என்ன சொல்லணும்னு இருக்குது.
ம்.
பெருமை பீத்த கலக்கியாக சொல்கிறது, நூறு பவுன் வாங்கிட்டு வந்திருக்கோம் பீரோவில் இருக்குன்னு, போய் பார்த்தா நூறு பவுனே இருக்காது.
ம். ம்.
எங்கள் ஊரில் ஒரு மர்டர் நடந்துச்சு. எங்கள் ஊர்னால் எங்கள் மாவட்டம் திருவாரூர் மாவட்டத்தில்.
ஆ.
அப்போ என்னென்னா, அந்த வீட்டில் வந்து நகை இருக்குது, பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவனும் டிரைவர் தான்.
ஆ.
ஒரு வாழ வேண்டிய பொண்ணு அப்படியே முதுவை மடக்கி கழுத்தை திருவிட்டான். இன்னொன்று தொட்டிலில் ஆடிக்கிட்டு இருந்த குழந்தைய தூக்கி செவுத்துல அடிச்சு கொன்னுட்டான்.
ம்.
கொன்னுட்டு அந்த அம்மா, அந்த புளியாம்பழம் ஓட்டிட்டு வந்த அம்மா அதையும் கொன்னுட்டான். கொன்னுட்டு பீரோவில் இருந்தால் அவங்க காலையிலே போய் பேங்கில் போட்டு வந்திருக்காங்க.
ம்.
பணம் இல்லை.
கடைசியாக பழைய டிவி டெலிஃபோனை தூக்கிட்டு போனான். ரொம்ப பெரிய லெவலில் போலீஸ் சர்ச் பண்ணி அந்த கேஸை பிடிச்சாங்க.
ஓ!
பார்த்தா அவன் டிரைவர், லாரி டிரைவர். அதனால் யாருக்கிட்ட என்ன சொல்லணுங்கிறத முதல்ல ஜாக்கிரதையா. இப்போ ஃபோரன்சிஸு க கைரேகை நிபுணர்லாம் வந்திருப்பாங்க.
ம். ம்.
வந்தாலுமே உங்கள் கையில் கத்தியை கொடுத்து பண்ணி சொல்லியிருந்தா என்ன இருக்க போகுது?
ம்.
நான் பண்ணிவிட்டு வேற ஒரு கத்தியில் பண்ணிவிட்டு வேற ஒரு கத்தியை உன் கையில் கொடுத்துட்டு போனால் என்ன ஆக போகுது சொல்லுங்கள்? நான் வேற ஒரு கத்தியில் குத்திடுறேன், குத்திட்டு இருந்தா வைக்க இந்த கத்தியை வச்சுக்க, நீ தான் கேஸை ஒத்துக்க, நான் தான் குத்துறேன் இந்தாங்க கத்தின்னு சொன்னால் கைரேகை உன் கைரேகை தானே இருக்கும்.
அவங்க தான். ம். ஆமா.
அதனால் அதெல்லாம் சரியான லூப்பாக இருக்காது.
ஓகே.
அதனால அதையும் சரியாக விசா விசாரணை ப்ராப்பராக நடக்கணும்.
கண்டிப்பா. இது வேணா க்ளோசிங் குடுத்துருங்க.
பாதிக்கப்பட்ட பெண் வீட்டார்கள், அந்த மகேஸ்வரி வீட்டார்கள், நீங்கள் நீதிமன்றத்தை நாடுங்க. நாடி நீங்கள் வழக்கு உங்களுக்கு போட்டு சிபிசிஐடி ட்ரான்ஸ்ஃபர் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிக்கோங்க.
ம்.
அப்படி இல்லைன்னா வேறு ஸ்டேஷனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கேட்டாலும் ட்ரான்ஸ்ஃபர் போட்டு கொடுப்பாங்க.
ஓ! அந்த மாரிலாம் பண்ணலாம்.
அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். போட்டு விசாரணை ஒழுங்காக பண்ணிக்கங்க. ஏன்னா ஒரு பிறப்பு எப்படி வேணுமோ இருக்கலாம், இறப்பு சந்தேகம் இல்லாமல் இருக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா கவி சரவணகுமார் உண்மையிலே கொலை பண்ணாமல் ஏன் அவரையும் குற்றச்சாட்டு சொல்லிகிட்டு இருந்தோம்னா தப்பு தானே.
தப்பு தான்.
நான் ஒன்றுமே பண்ணல, கடைசி என்னையே கொலைகாரனா சொல்கிறேன், காலம்புறா அழியாது தம்பி கொலைப்பழி.
ம். ஆமா. நம்ம மனை இப்ப கிராமங்கள்ல வந்து தன்னோட ஒய்ஃப் அவரே கொன்னுட்டாருங்கன்னா.
ஆமாம், எவ்வளோ பெரிய அசிங்கம் அவருக்கு, பொலிட்டீஷியன் வேறு அவர்.
ம்.
அதனால் அவருக்கும் சொல்கிறேன், அவங்க ட்ரான்ஸ்ஃபராக ஓபி போட்டு கேஸை நடத்தி நீங்கள் குற்றச்செயலை நிரூபிச்சுட்டு போயிட்டே இருக்கு. அதான் நல்லதும் கூட.
சார் ரொம்ப நன்றி சார். இந்த கேஸ பத்தி ரொம்ப டீட்டெயிலா சொன்னீங்க.
நன்றி.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு eight nine two double five three seven eight six two.